நோ விஸ்டம் லேக் சாய்லன்ஸ் நோ விஸ்டம் லேக் சாய்லன்ஸ் மௌனம் இல்லை என்றால் ஞானம் இல்லை நோ உமேன் கேன் கீப் அ சீக்கிரட் நோ உமேன் கேன் கீப் எ சீக்ரெட் பெண்ணிடம் இரகசியம் நில்லாது நன் கேன் பி குற்ற நன் கேன் பி குட் டு சூன் நல்லவன் என்று பெயர் எடுக்க நாளாகும் நத்திங் கம்ஸ் அவுட் ஆஃப் நத்திங் நத்திங் கம்ஸ் அவுட் ஆஃப் நத்திங் ஒன்றும் இல்லாமையில் இருந்து ஒன்றும் வருவது இல்லை நத்திங் இஸ் பேட் பட் இஸ் மைட் ஹாவ் பீன் வேர்ஸ் நத்திங் இஸ் பேட் பட் இட் மைட் ஹேவ் பீன் வேர்ஸ் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு பாகையோடு போயிற்று நத்திங் இஸ் ஸோ டென் பட் தன்போஸு நத்திங் இஸ் சோடஇன் பன்ஃபோசுன் எதிர்பாராததை தவிர எதுவும் சதமல்ல நத்திங் இஸ் கேவின் ஸோ ஃப்ரீ ஹஸ் அட்வைஸ் நத்திங் இஸ் கேவின் ஸோ ஃப்ரீ ஹஸ் அட்வைஸ் இலவசத்தைப் போல அறிவுரையைப் போல இலவசம் எதுவும் இல்லை நோ ஃபுட் வேலை செய்யவில்லை என்றால் உணவும் இல்லை நோ நோட்னோ ஃபுட் வேலை செய்யவில்லை ஏனில் உணவும் இல்லை நோ ராங் விதவுட் அ ரெமடி நோ ராங் விதவுட் அ ரெமடி நோ ராங் மேன் நோ ராங் விதவுட் அ ரெமடி தீர்வு இல்லாத தவறுகள் இல்லை தீர்வு இல்லாத தவறுகள் இல்லை மறுபடியும் வேகமாக ஒரு தடவை பார்த்துடலாமா நோ விம்ஸ் மௌனம் இல்லை என்றால் ஞானம் இல்லை இன்னும் உமன் கேன் கீப் சீக்கிரட் பெண்ணிடம் ரகசியம் இல்லாது நான் கேன் பி குட் நல்ல பெண் என்று பயிரெடுக்க நாளாகும் நத்திங் கம் ஒன்றும் இல்லாமல் இருந்து ஒன்றும் வருவதில்லை நத்திங் இஸ் பேட் பேட் இட் ஹாப் பீன் ஹாப்பி தலைக்கு வந்தது தலை பகையோடு போயிட்டு நத்திங் இஸ் சோ டைன் பட் த அன்ஃபோர்சீன் எதிர்பாராததை தவிர எதுவும் சதம் அல்ல நத்திங் இஸ் கேம் இன் ஸோ ஃப்ரீ அறிவுரை போல இலவசம் இதுவும் இன்னொரு வேலை இல்லை என்றால் உணவும் மேல் விதவுட் அ ரெமெடி திருவிழில்லாமல் எந்த டவறுகளும் இல்லை